தமிழ் என்ற சொல்லின் தோற்றம், மொழியின் தோற்றம் குறித்த ஆய்வு நெடுங்காலமாகவே மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளது. நமது புராணங்கள் கூறும் கதைகளும் மேலை நாட்டாரின் பௌவ் தியரி போன்ற கொள்கைகளும் பெரும் கற்பனையாகவே உள்ளன. பொதுவான மொழி தோற்றம் குறித்து தான் அறிய முடியவில்லையே ஒழிய தனிமொழியின் தோற்றம், அது உணர்த்தும் பொருள் குறித்து பல மொழிகளுக்கு அறிஞர்கள் வரையறை செய்துள்ளனர். அவற்றுள் தமிழ் என்ற சொல்லின் தோற்றம், அது உணர்த்தும் பொருள் குறித்து பார்ப்போம். தொல்காப்பியம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகத்து என்பது தொல்காப்பிய பாயிரம். இங்கு தமிழ் என்பதற்கு தமிழ் மொழி என்ற பொருள் உள்ளது. தமிழில் வல்லினம், மெல்லினம், இடையினம் மூன்று பிரிவுகள். இதில் முதலில் வல்லினத்தில் ஆறு மெய்யெழுத்துக்களில் ஒரு எழுத்து எடுக்கப்பட்டுள்ளது. அதாவது வல்லெழுத்து ஆறு நூல் மூன்றின் ஆதிக்கத்தை தகரமே செய்வதால் அதனை முதலிலும், வல்லெழுத்து ஆறு நூல் தகரம். எதனால அந்த தகரத்தை எடுக்கிறாங்க அப்படின்னா, முள் பிளஸ் தீது முட்டீது என்று இங்கு தீங்கிறது டகரமாகவும், பொன் பிளஸ் தட்டு பொற்றட்டு என்று ரகரமாகவும் மாறுகிறது. தாங்கிற எழுத்து இத்து மெய்யெழுத்தை முதலிலும். அடுத்தது மெல்லினம். மெல்லினத்தில் ஆறு மெய்யெழுத்தில் இம் என்ற எழுத்து. மெல்லினத்தில் மகரம் மட்டுமே பனிரெண்டு உயிர் எழுத்தோடு சேர்ந்து மொழி முதலில் வரும், அதனால் அதனை அடுத்து. உதாரணம், இம் என்னும் மெய்யெழுத்து ஆலிருந்து ஔ வரைக்கும் இம் பிளஸ் ஆ மா அப்படின்னு இருக்குது. அடுத்த லாஸ்ட்ல பாருங்க, இம் பிளஸ் ஔ மௌனம். அந்த வார்த்தைக்கு எல்லாமே என்னது, சொல்லின் முதல் எழுத்து வருது, பனிரெண்டு எழுத்தும். அடுத்தது இடையினம். இடையினத்துல ஆறு மெய்யெழுத்துக்கள் இருக்குது. அந்த ஆறு மெய்யெழுத்துல தமிழுக்கே சிறப்பெழுத்தாகிய இடையெழுத்தில் ஒன்றான ழகரத்தை இறுதியிலும் வைத்து வல்லினத்துல இத்து, மெல்லினத்துல இம், இடையினத்துல இல் எடுக்கிறாங்க. இந்த மூன்று எழுத்தையும் சுட்டெழுத்துக்கள் ஆ இ உம் முதல் தனிவரின் சுட்டே என்னும் நன்னூல் நூற்பா சுட்டெழுத்துக்கள் எவை என்று குறிக்கிறது. ஒரு பொருளை குறிப்பிட்டு காட்டுவதற்கு பயன்படும் அம்மரம், இப்புத்தகம், உங்கே. அந்த ஆ இ உ மரம் என்றால் அது தோப்பில் உள்ள ஏதோ ஒரு மரத்தை குறிக்கும். அம்மரம் என்று சொன்னால் அத்தோப்பில் உள்ள ஒரு குறிப்பிட்ட மரம் சுட்டி காட்டப்படுவதை நாம் உணர முடியும்.
இவ்வாறு சுட்டிக்காட்ட உதவும் எழுத்து சுட்டெழுத்து எனப்படும். ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். உ என்ற சுட்டெழுத்து தற்காலத்தில் பயன்பாட்டில் இல்லை. இக்காலத்தில் இலங்கையில் வாழும் தமிழர்கள் மட்டும் உகரச் சுட்டை பயன்படுத்துகின்றனர். திருக்குறள்ல அந்த உ பயன்படுத்தப்படுகிறது. உவக்காண் எம் காதலர் செல்வார் இவக்காண் என் மேனி பசப்பு ஊர்வது. மூல உயிர் எழுத்துக்களான ஆ, இ, உ என்ற மூன்றையும் முறையாக சேர்த்து வல்லினம், மெல்லினம், இடையினம் அந்த மூன்று எழுத்தில் உள்ள எழுத்துக்களையும் சுட்டெழுத்துக்களையும் சேர்த்து இத்து பிளஸ் ஆ தா, இம் பிளஸ் இ மீ, இல் பிளஸ் உ லு என்று தம் மொழிக்கு தமிழர்களே பெயரிட்டார்கள் என்றும், அதுவே இறுதி உகரம் கெட்டு தமிழ் என்று வழங்குவதால் அந்த இறுதியில் இருக்கக்கூடிய உ அழிஞ்சிருது காலப்போக்குல. அப்ப இல் மட்டும் வருது, அது தமிழ். அதுவே அதன் உண்மை வடிவமாக இருக்க வேண்டும் என்று ஒரு சிலர் கருதுகின்றனர்.